அரசியலில் வெற்றி தோல்வி என்பது சகஜம், அது யாருமே மறுக்க முடியாது. வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்போம்னு யாராலையும் சொல்ல முடியாது, தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருப்போம்னு யாராலையும் சொல்ல முடியாது. இது யதார்த்தம், இதுதான் உண்மையும் கூட. ஏன் இந்த பதிவை இந்த நேரத்தில் சொல்கிறேன்டாக்கா, அதாவது சில அரசியல் கட்சிகள் தொடங்கிட்டா சில அரசியல் கட்சியை வந்து அழிச்சிடுவாங்க. ஒருவர் கட்சி தொடங்கிட்டா இன்னொரு கட்சியை அழிச்சிடுவாங்க, அந்த கட்சியே இல்லாமல் போயிடும் என்று சொல்லக்கூடிய ந சூழ்நிலை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அதனால தான் இந்த பதிவை நம்ம போடுறோம். அதாவது உதாரணமாக சொல்ல போனோம்டா, இந்த சூழ்நிலையில், இப்போ உள்ள சூழ்நிலையில் தவெக நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்தோடனே அவர்களுடைய ரசிகர்களும் அவர்களுடைய நிர்வாகிகளும் என்ன சொல்கிறாங்க, அவங்க யாரை எதிர்க்கிறாங்க, திமுகவை திமுகவை அழிச்சிடுவாங்க, திமுக கட்சியே இல்லாமல் போயிடும், இனி வரும் காலங்களில் திமுக என்பது தோல்வி முகத்தை மட்டுமே சந்திக்கும், வெற்றிங்கிறதே இனிமேல் கிடையாது, இனி எந்த காலத்திலையுமே ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும் போது இந்த பதிவை போடணும்னு தோணுது. ஏன் இந்த பதிவுண்டாக்கா, இப்படி சொல்கிறாங்கள, ஒருவருடைய வருகையால் ஒரு கட்சி அழிஞ்சிரன்ட்டு, இது சாத்தியமான்னு முதல்ல பாருங்கள். அதாவது விஜய் இன்னைக்கு கட்சி தொடங்கியிருக்காரு. கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம்தான் ஆகுது. அறுபத்தி ஏழுக்கு முன்னாடியிலேருந்து ஆரம்பித்த கட்சியை அழிச்சிடுவேங்கிறாரு. இது சாத்தியமா? சாத்தியமே இல்லை. ஏண்டா இவர் வந்து இப்போ ஆரம்பித்து இப்போ தான் கொள்கையை பிரகடனம் பண்ணுறாரு. இவர் வெற்றி பெறமாட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போதைக்கு வெற்றி பெறலைன்னாலும் வருங்காலத்தில் வெற்றி பெறலாம். இது இயல்பு. ஒரு அரசியல் கட்சிங்கிறது வெற்றியை மட்டுமே பெற்றுக்கிட்டு இருக்காது, தோல்வியை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்காது. வெற்றியும் தோல்வியும் கலந்து தான் வரும். அந்த அடிப்படையில் இப்போ விஜய் வெற்றியை சந்திக்கலை, ஆனால் வருங்காலத்தில் தோல்வியோட தான் இருப்பாருன்னு சொல்ல முடியாது. வருங்காலத்தில் வெற்றி பெறலாம், அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒருவருடைய வருகையால் ஒரு கட்சி அழிஞ்சிடும், அந்த கட்சி காணாமல் போயிடும் என்று சொல்வது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒன்று. இவர் சொல்லக்கூடிய இதே கருத்தை இதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் எட்டு வருடத்துக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பித்தார். அவருடைய நிலைப்பாடு என்ன? திமுகவை எதிர்ப்பது, திமுகவை வீழ்த்துவது, திமுகவை அழிப்பது, இதுதான் அவருடைய கொள்கையும். திமுக என்ற ஒரு கட்சியே இல்லாமல் செய்வது தான் அவருடைய நிலைப்பாடு. ஆனால் அவரும் கட்சி ஆரம்பித்து எட்டு வருஷத்துக்கு மேலாகுது. அவரால் அதை செய்ய முடிஞ்சிச்சா? செய்ய முடியலை.
சொல்லப்போனால் அவருடைய ஆரம்பத்துக்கு கட்சி ஆரம்பித்த பிறகு டிஎம்கே வெற்றி தான் பெற்றிருக்கு. டிஎம்கே வீழ்த்துவேன், டிஎம்கே கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிவிடுவேன், அழிச்சிடுவேன், வேரோட அழிச்சிடுவேன்னு சொல்லக்கூடிய சீமானும் கட்சி ஆரம்பித்த பிறகு டிஎம்கே வெற்றி பெற்றிருக்கு. இது ஒரு சைடு. இதற்கு முன்னாடி விஜயகாந்த் தேமுதிக தலைவர், அவர் கட்சி ஆரம்பித்தார். அவர் கட்சி ஆரம்பித்தவனையும் அப்போ என்ன சொன்னாங்க, நடிகர் விஜய்க்காவது ரசிகர் கூட்டம் மட்டும்தான், சீமானுக்கு தமிழ் தேசியத்தினால ஒரு கூட்டம் இருக்குது, நடிகர் விஜயகாந்துக்கு மக்கள் கூட்டம் கூடுனுச்சு, அதை யாராலையும் மறுக்க முடியாது. மக்கள் கூட்டம் அவருடைய பேச்சாலையும் அவர் செய்த செயலாலையும் அவர் பின்னாடி ஒரு கூட்டம் கூடுனுச்சு. அப்போ அவர் முன்வைத்த வாதம் என்ன, டிஎம்கே வீழ்த்துவேன், டிஎம்கே அழிச்சிடுவேன், டிஎம்கே ஊழல் செய்ய கட்சி, டிஎம்கே மாற்றாக தான் நாங்கள் செயல்படுவோம்ன்ட்டு ஆரம்பித்த அவரும் அவருடைய கா உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே அதை செயல் செயல்படுத்த முடியல, அந்த கட்சியை அழிக்க முடியல. அதுக்கு மாறாக அவர் இருக்கக்கூடிய காலத்திலேயே டிஎம்கே ஆட்சியில் இருக்குது. அப்போ அவராலையும் அது முடியலை. சரி, இவர்களெல்லாம் புதிதாக கட்சி உருவாக்கி டிஎம்கே அழிக்கணும்னு நினைத்தார்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் வைகோ அவர் டிஎம்கேலேருந்து பிரிஞ்சு டிஎம்கே அழிக்கணும்னு தான் வெளியே வந்தார். அது குடும்ப அரசியல், அந்த குடும்ப அரசியலை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் தான் வைகோ அவர்கள் வெளியே வந்தார். வைகோ கூட இருந்த கூட்டம் பொதுமக்கள் கூட்டம் இல்லை, டிஎம்கேலேருந்து பிரிந்து வந்த கூட்டம். அப்படி டிஎம்கேலேருந்து பிரிந்து வந்த கூட்டம் ஒரு பெரிய அளவில் வைகோ பின்னாடி இருந்தும் டிஎம்கே அழிக்க முடியல, டிஎம்கே வெற்றி பெற்றது. ஒரு காலத்துக்கு பிறகு அந்த டிஎம்கேலேயே கூட்டணியில் போய் வைகோ சேர்ற நிலைமைக்கு ஆகுனார். அதற்கு முன்னாடி பார்த்தோம்னாக்கா எம்ஜிஆர் எம்ஜிஆர் காலத்தில் டிஎம்கேல இருந்து செயலாற்றியவர் தான் எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் உள்ள கருத்து வேறுபாடால் வெளியே வர்றாரு, கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஆட்சி பிடிக்கிறாரு. அதில் நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை. சொன்னது போல் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும். அந்த வகையில் எம்ஜிஆர் அவர்கள் மூன்று முறை வெற்றி பெற்றிருக்காரு.
ஆனால் வெற்றி பெற்றாலும் டிஎம்கேங்கிற கட்சியை அழிக்க முடிஞ்சிச்சா? முடியல. ஏண்டா கட்சி என்பது ஒரு பாரம்பரிய கட்சி, சமூக நீதிக்காண்டி போராடக்கூடிய கட்சி. இப்படி கட்சிகள் ஆரம்பித்து பல வருட காலங்கள் மக்கள் பணியில் ஈடுபடக்கூடிய கட்சிகளை ஒருவருடைய வருகைக்காண்டி அது அழிஞ்சு போயிடும், அந்த கட்சியை அழிச்சிடுவோம், அந்த கோட்டையை வீழ்த்திடுவோம், இனி எக்காலத்திலும் அவர்கள் ஆட்சிக்கு வர முடியாது என்று சொல்கிறார்கள். அதனால தான் இந்த பதிவு. எம்ஜிஆர் பிரிஞ்சு வந்து மூன்று முறை வெற்றி பெற்றதுக்கு பிறகும் கலைஞர் அவர்கள் வெற்றி பெறுகிறார். அப்போ என்ன அர்த்தம்? ஒரு கட்சியை யாராலையும் அழிக்க முடியாது. வெற்றி தோல்விங்கிறது சகஜம், அது மாறி மாறி வரக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா அவர்கள் வெற்றி பெறுகிறார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு முறை வெற்றி பெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நாலு முறை தோல்வி அடைந்திருக்கு. எம்ஜிஆர் காலத்திலையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலையும் மாறி மாறி தான் வெற்றி தோல்வியை பார்த்துருக்காங்க. இப்போ எம்ஜிஆர் வந்த உடனே எம்ஜிஆரே காலம் ஃபுல்லாக வெற்றி பெற்றுக்கிட்டே இல்லை. குறிப்பிட்ட மூணு தடவை எம்ஜிஆர் வெற்றி பெற்றாருன்னா நாலாவது தடவை க கலைஞர் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா வெற்றி பெற்றாங்கண்டாக்கா அதுக்கப்புறம் கலைஞர் வெற்றி பெற்றிருக்கார். இப்படி மாறி மாறி தான் வந்து கொண்டு இருக்கிறதே தவிர ஒருவருடைய வருகையால் ஒருவர் வெற்றி பெறுவதனால ஒரு கட்சி அழிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் மதவாத சக்தி வச்சு ஆட்சி நடத்துகிற பாஜகவால் எவ்வளோ பெரிய எல்லா இடத்துலையும் மதவாதத்தை எப்படி தூண்டி விட்டு ஆட்சி செஞ்சு வெற்றி பெறாங்க. ஆனால் அந்த அவர்களால் கூட ஒரு திராவிட கழகத்தையோ இல்லை ஒரு கட்சியோ அழிக்க முடியல, முடியாது. அப்போ இதுதான் யதார்த்தம். அதாவது விஜய் அரசியலுக்கு வர்றதுனாலையோ சீமான் அரசியலுக்கு வர்றதுனாலையோ இல்லை வருங்காலத்தில் வேற யாரும் அரசியலுக்கு வர்றதுனாலையோ யாரும் யாருடைய அரசியலையும் அழிக்க முடியாது, அழிக்கவும் முடியாது, வீழ்த்தவும் முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் இவர்கள் ஆட்சி செய்வார்கள். இவருடைய ஆட்சி காலத்தில் நல்லது நடந்துச்சுன்னா தொடர்ந்து அந்த ஆட்சி வரும். அதே சமயம் இவருடைய ஆட்சி காலத்தில் மக்களுக்கு விரோதமாக இருந்துச்சுன்னா யாரை எதிர்பார்க்குறாங்களோ அவங்கள வெற்றி பெற வச்சு அவங்கள ஆட்சிக்கு கொண்டுட்டு வருவாங்க. இதுதான் யதார்த்தம்.
இப்போ உள்ள சூழ்நிலைக்கு விஜய் வருவாருங்கிற வாய்ப்பே கிடையாது. இன்னும் இருபது வருஷம் கழித்து, பத்து வருஷம் கழித்து, பதினஞ்சு வருஷம் கழித்து அவருடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் அதிகரித்து மக்களுக்காண்டி போராட்டங்களில் ஈடுபட்டு எனி டைம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் களத்தில் இறங்கி செயல்பட்டு இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டு வந்தால் அப்போதைக்கும் திராவிட கழகம் அவங்களுடைய செயல்பாடுகளில் குறைகள் வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை செய்யாமல் தடுமாறினால் அப்போ மக்கள் மாற்றுவார்கள். அது வரைக்கும் ஒரு கட்சியை அழிச்சிடுவேன், வீழ்த்திடுவேன், நான் வந்துட்டேன்னாக்கா அந்த கட்சியெல்லாம் போயிடும், அங்கே உள்ள செங்கலை எல்லாம் பிடுங்கிடுவேன், கடப்பாறையை வச்சு இடிச்சிடுவேன், இதெல்லாம் எதுவுமே சாத்தியம் கிடையாது. இதுதான் யதார்த்தம். இது டிஎம்கேக்கு மட்டும் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இல்லை மற்ற மற்ற கட்சிகளுக்கும் தான். இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையே எடுத்துக்கிட்டாலும் எத்தனை பிரச்சனை, எவ்வளோ பிரிவாக இருக்கிறாங்க, பிரிஞ்சு கிடந்தாங்க. இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற கட்சியை அழிக்க முடியல. அந்த கட்சியில் உள்ள ஆளுள்ள வச்சு அந்த கட்சியை வந்து வலு இல்லாமல் செய்கிறாங்களே தவிர, பலவீனப்படுத்துகிறாங்களே தவிர அந்த கட்சி இல்லாமல் செய்ய முடியாது. அந்த நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. எப்படியோ ஏதோ ஒரு வழியில் யார் யாரும் கூட்டணிக்கு வராங்க போகிறாங்க. அந்த கட்சிங்கிற பேர், அடையாளம், சின்னம் அது அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி தான் மற்ற மற்ற கட்சிகளும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒருவருடைய வருகையால் ஒரு ஒரு கட்சி அழிக்க முடியும், ஒரு கட்சி காணாமல் போயிடும் என்று சொல்வது உண்மைக்கு புறமான செய்தி. அதுக்காண்டி தான் இந்த பதிவு. இது எனக்கு தெரிஞ்ச அரசியல். நன்றி.